முதன் முறையாக எங்களுடைய ஊரினும் மேலான தலைவர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் mk stalin விருது முதலில் பெறுபவர் எஸ் எஸ் பழனி மாணிக்கம். இந்த விழாவில் பங்கு பெற்றிருக்கிற தலைவர் அவர்களே, பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, நம்முடைய பொருளாளர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களே, அண்ணன் நேரு அவர்களே, இங்கே வாழ்த்துதல்கள் வாசித்து அமர்ந்திருக்கிற நம்முடைய அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, சகோதரி கனிமொழி அவர்களே, சகோதரர் நம்முடைய ராஜா மத்திய அமைச்சர், முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜா அவர்களே, குறிப்பாக வருங்காலத்தில் தமிழகத்தை வழிநடத்த இருக்கின்ற இளைஞரணியினுடைய செயலாளர் அருமை தம்பி udhayanidhi stalin அவர்களே, இந்த பிரம்மாண்டமான விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு நம்முடைய ma subramanian அவர்களே, வருகின்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்களே, அனைத்து பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து இதை வாசித்தளிக்க விரும்புகிறேன். தஞ்சை மாவட்டம் தஞ்சை வட்டம் நாட்டாணி கிராமத்தில் திரு சுப்பையா, திருமதி மரகதம்மாள் ஆகியோருடைய மகனாக பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பிறந்தவர் திரு எஸ் எஸ் பழனி மாணிக்கம் ஆவார்கள். அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் தஞ்சை தொகுதியில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் போட்டியிட்ட நேரத்தில் தனது தாய் மாமன்களான சூரக்கோட்டை கோபாலகிருஷ்ணன், கம்பர் என்கிற வரதன் ஆகியோரோடு இணைந்து கலைஞருக்காக தேர்தல் பணியாற்றினார். தஞ்சை பிளாக் உயர்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு ஊர்வலம் நடத்தி இந்திய எதிர்ப்பு வாசகங்களை சுவர்களில் எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் புஷ்பம் கல்லூரியில் படித்த நேரத்தில் மாணவர்களை திரட்டி தஞ்சையில் பல்வேறு தொகுதிகளில் போட்டியிட்ட கழக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பரப்புரை மேற்கொண்டார். பச்சை பெண் கல்லூரி முதுகலை பயின்ற பொழுது மிசா ஆர் கணேசன் தலைமையில் கல்லூரி மாணவர் திமுக செயலாளராக பணியாற்றினார். அந்த காலகட்டத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை சந்திக்கும் வாய்ப்பினை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டில் இலங்கை தமிழர் பிரச்சினைக்காக போராடி முத்தமிழறிஞர் கலைஞர் ஆற்காடு வீராசாமி, ஆர் டி சீதாபதி ஆகியோருடன் கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறையில் இருந்தார். கழகம் நடத்திய அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு சிறைவாசம் அனுபவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் சோவியத் ஒன்றியத்தில் உலக இளைஞர்கள் மாணவர் மாநாட்டில் கழகத்தின் சார்பில் கலந்து கொண்டார்.
கழகத்தின் மாநில மாணவர் அணி செயலாளர், இணைச் செயலாளர், விவசாய அணி இணைச் செயலாளர், வெளிமாநில தொடர்பு செயலாளர் ஆகிய பொறுப்புகள் வகித்ததோடு தஞ்சை மாவட்ட கழக செயலாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றினார். தற்போது உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினராகவும் பொறுப்பு வகித்து வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தொடங்கி தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நான்கு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் தேர்தலில் கழகத்தின் சார்பில் தஞ்சை தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியுள்ளார். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வரை ஒன்பது ஆண்டுகள் ஒன்றிய அரசினுடைய நிதித்துறை இணையமைச்சராகவும் பணியாற்றினார். நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றிருந்த காலத்தில் அண்ணன் முரசொலி மாறன் அவர்கள் தம்மை வழிநடத்தி சென்றார் என்று பெருமையோடும் குறிப்பிடும் இவர், கழகத் தலைவர் தளபதி அவர்கள் தமக்கு சோதனை வந்த போதெல்லாம் துணை நின்றார் என்று பெருமையுடன் கூறுகிறார் எஸ் எஸ் பழனி மாணிக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களினுடைய தலைமையில் மகேஷ் அவர் மகேஸ்வரி அவர்களை மணந்து கொண்ட திரு எஸ் எஸ் பழனி மாணிக்கத்திற்கு டாக்டர் பிரீத்தி என்ற ஒரே மகள் இருக்கிறார். கழக பணிகளில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு பணியாற்றி வரும் திரு எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்களுக்கு திமுக பவள விழா ஆண்டில் தலைமை கழகத்தின் சார்பில் இன்று ஒய்எம்சிஏ திடலில் நடைபெறும் முப்பெரும் விழாவில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கழக தலைவர் mk stalin அவர்களுடைய mk stalin விருது வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
நாடு நகரம் நடந்து வென்ற நாயகனே வாழ்க, நமக்கு நாமே திட்டம் தந்த தூயவனே வாழ்க, கழக இளைஞர் அணியை வளர்த்த கதிரவனே வாழ்க, கலைஞர் படைக்கு வலிமை சேர்த்த காவலனே வாழ்க, கொள்கையோடு நாட்டை ஆளும் தென்னவனே வாழ்க, கோட்டை ஏறி கொடியை ஏற்றும் மன்னவனே வாழ்க, பொறுமையோடு காத்திருந்த கோமகனே வாழ்க, பூக்கள் தூவி வாழ்த்துகிறோம் கோபுரமாய் வாழ்க.
விருது பெற்றவர்கள் சார்பாக ஏற்புரை எஸ் எஸ் பழனி மாணிக்கம்.